வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
ஆ
பாக்கு குழந்தை வெத்தல கொட்டாவாய் சிவக்கும் அச்சாவரம் சுந்தரி நீங்க தொட்டா தோல் பறக்கும். நாக்கு தவக்க சுண்ணாம்பு வேணும், நீங்க தவக்க மாப்பிள வேணும், காலு கட்டி இருந்தாலுக்க வேணும்.
மந்திரியாரே,
சுவாமி நாராயணா, உங்கள் மனைவி பச பசன்னு இருக்குங்க.
பகவான் மாதவா
ஆமா.
சொல்லிட்டுங்களா?
வர சொல்லு.
ஆ மந்திரியாரே,
எம்மா, இப்ப போனா எப்படி இந்த வளர்புறை ஆகி போச்சு.
ஆ ஆ ஆ இப்ப போய் இப்போ அப்படி சொல்லாதடா.
இந்த நேரத்துல போய் போட்டா கப்புன்னு பிடிச்சிக்கும். சரி,
என் புருஷன் பார்த்தா நல்லா தெரியல, அதோட ஆசை.
ஐயோ கச கசன்னு இருக்குமா. இப்ப போய் பிடிச்ச அரைச்சா
நீ போய் லட்சுமியில பேசலாமா? எப்படி ஒண்ணு லட்சுமி வருவா?
அம்மா லட்சுமி கிட்ட பேசலாம்.
ஆ ஆ
போய்தான் பொறுக்கி இந்த குப்பையில பரலுவான், ரோட்ல பரலுவான், பஸ் ஸ்டாண்ட்ல பரலுவான்.
ஆ ஆ
அவன் போய் போய் சாமி கிட்ட எப்படி கும்பிட்டு வந்துருமா?
ஆ ஆ எப்படி?
ஐயா, இன்னைக்கு நான் 3 இடத்துல பிறந்து ஏஞ்சேன், நாளைக்கு நான் பட்டை விட்டு விட்டு ஏஞ்சி கூடாதுன்னு சொல்லி பிறந்து போயிட்டுக்குவான்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ சுவாமி மன்னவா,
அப்படி இல்லை, பகவான் கூப்பிட்டுருக்காரு, சென்று பாருங்கள்.
பெண்ணே தேவி,
ஐயா ஐயா சருணா சருணம் ஐயா, ஐயா சருணா சருணம் ஐயா, உங்க காலினுக்கே என் சருணம். ஆசை மனவாளரே ஐயா அன்புடனே என் சருணம்.
ஐயா
இந்த தசமெங்கும் தகுதிக்கும் இந்த ஜனிக்கிட பகம் வந்த ஐயா ஜனிக்கிட பகம் வந்த அந்த ஈசனை போல மந்த ஐயா அன்புடனே என் கருணா. ஏ சாமி,
பெண்ணே லட்சுமி, உட்கார சொல்லிட
சுவாமி, உங்களுடைய திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு தங்களுடைய ஆசி மனைவி லட்சுமி ஆகப்பட்டவள் நந்தவனம் ஓடோடி சென்று மல்லிகை முல்லை இருவாட்சி கோங்கு வெற்றிவேர் பார்சல் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான நறுமண மலரை கானகம் தேடி அலைந்து திரிந்து கொண்டு வந்து தாங்கள் பாதல் குவியல் குவியலாக கொட்டி தாங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடை அணிந்து பட்டி இடசாரி வடசாரி வந்து ஓடான கூட நாங்கள் தெரியும்.
சரிதான்,
சுவாமி மன்னவா, சுவாமி சுவாமி
சுகமா வாழ்ந்திருப்பாய். பெண்ணே, அடி மணியே மணி விளக்கே, பெண்ணே லட்சுமி,
சுவாமி
மாதர் குல மாணிக்கமே, மாதர் குல மாணிக்கமே,
மாதர் குலமாணிக்கமே, மாதர் குலமாணிக்கமே,
அடி மணியே மணி விளக்கே, பெண்ணே லட்சுமி, மாதர் குல மாணிக்கமே, மாதர் குல மாணிக்கமே,
சுவாமி மாதர் குலமாணிக்கமே,
கொடியே கோடி விளக்கே, கோதை அற வாழ்ந்திருப்பாய், கோதை அற வாழ்ந்திருப்பாய். அடி மணியே மணி விளக்கே, மணியற வாழ்ந்திருப்பாய். மணியே மணி விளக்கே, மணியற வாழ்ந்திருப்பாய்.
மாமா மாமா கட்டி பிடிச்சா இருக்கட்டும்.
பெண்ணே லட்சுமி, இந்த கணவர் வந்த உடனே நந்தவனை சென்று மல்லிகை முல்லை வெற்றிவேல் மறிவுந்து இப்படி சொல்லக்கூடிய மலர்களை கொண்டு வந்து என் பாயத்தை பணிந்தபடியால் என்றைக்கும் மாங்கலிகரசியா வாழ்வாய்.
ஆமா ஆமா ஆமா. சுவாமி, எதற்கு யானை அழைத்தீரோ எனது மன்னா, எதற்கு யானை அழைத்தீரோ? ஒரு காரணத்தை அருமையாக்கி சொல்லும் மன்னா, ஒரு காரணத்தை அருமையாக்கி சொல்லும் மன்னா. சொல்லுமே பதில். சுவாமி, அந்த புறத்தில் நானும் தாஜ்மஹால் சூழ் சொக்கடம் விளையாடி கொண்டிருந்தேன்.
சரி, சரிதான்,
அப்படி இருந்த என்னை கூட்டின் முன்பதாக அழைப்பித்தீர்களே, எதுக்கு கூப்பிட்டீங்க?
தெரிவிக்கிறேன். நான் அழைத்த விவரம்
யாருக்கு சாமி? என் பேச்ச மியூசா கேள் சாமி, எதுக்கு கூப்பிட்ட? பத்து பத்து வந்து நிக்க, நான் வரல. மாமா மாமா
சரி, நான் அழைத்த விவரம் சொல்லுவேன்.
தேவி எனது தேவி
திருத்தமாய் உந்தனுக்கு
சுவாமி.
வீட்டில் இருந்த எண்ணெய் சொற்கோட் முன்பதாக எதற்கு அழைத்தி என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறேன், தெரிவிக்கிறேன்.
ஆமா ஆமா, எதுக்கு சிவி கேக்குறேன்? ஆமா சுவாமி. சுவாமி
நான் அத்தை மக்கள் ஐவர்களை, என் அத்தை மக்கள் ஐவர்களை நான் ஆதரிக்க சொல்ல வேண்டும். என் அத்தை மக்கள் ஐவர்களை நான் ஆதரிக்க சொல்ல வேண்டும். அதனாலும் அயலுக்கு ஆசையுள்ள தேவியாரே, அதனால் உன்னை அழைக்கிறேன். தேவி, என் அத்தை மக்களாகிய பஞ்சமூர்த்திகளை தருமர், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்
சுவாமி. ஆமா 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 ஆமா
உள்ளங்கை நெறி போல் பாதுகாக்கிறேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேன்.
சுவாமி,
அத்தை மக்களை பார்க்க வேண்டும், விடையுடு.
என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிருந்தனோ அன்னையில இருந்து பஞ்ச பாண்டவர் பஞ்ச பாண்டவர் தூக்கிட்டு அலையிறிய, அவங்க என்ன தூக்கி வச்சாங்க அப்படி? போகணுமா சுவாமி? போக வேண்டாம் எனது மன்னா,
தூங்கி போட்டாதுதான்.
போக வேண்டாம் எனது மன்னா, உவையாளின் வார்த்தை கேளோ. போக வேண்டாம் எனது மன்னா, உவையாளின் வார்த்தை கேளோ. போக வேண்டாம் சுவாமி. எப்ப பாரு, நான் என்னைக்கு ஒரு கல்யாணம் பண்ண வீட்டு வந்து தாலி கட்டு புகுந்தனும் அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் பாண்டவர் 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 அவரு தூக்கிட்டாரு.
தேவி, இப்போது பஞ்சமூர்த்தியை பார்க்க வேண்டாம், இருவரும் பஞ்சனை சரசு இல்லாம இருக்கலாம் அப்படிதான் நினைக்கிறேன்.
சுவாமி, நானும் அதுதான் ஆச்சா இருக்கேன். சுவாமி சுவாமி
ரெண்டு பேர் தேவி அடி பஞ்சனைக்கு வாருங்க கண்ணே, பெண்ணே தேவி பஞ்சனைக்கு வாருங்க கண்ணே, பட்டு சுகம் தாருங்க கண்ணே,
சுவாமி
பஞ்சனைக்கு வாரும் பெண்ணே, அடுத்த சுகம் தாரும் பெண்ணே.
பஞ்சனைக்கு வாருங்க கண்ணே, லட்சுமி பட்டு சுகம் தாருங்க கண்ணே,
சுவாமி.
பஞ்சனைக்கு வாரும் பெண்ணே, அடுத்த சுகம் தாரும் பெண்ணே.
அரமானைக்கு வாருங்க கண்ணே, அரமானைக்கு வாருங்க கண்ணே, அனைத்து சுகம் தாருங்க கண்ணே,
அரண்மனைக்கு வாரும் பெண்ணே, அடுத்த சுகம் தாரும் பெண்ணே.
அடி வாரு வாருமே என்னை தேடி தருங்க, வாரு வாருமே என்னை தேடி தருங்க.
உள்ள ஓட்டு சாமி.
போட போட
வாயா மாமா.
உட்காரு.
வைகுந்த தன்னநாடியே இந்த நாரதரோ.
நாராயண வீரகமாகவே நாயகாரே அந்த கள்ளமா எந்த நாரதரோ கல்புடனே. சிஷ்யா, ஏ சிஷ்யா, ஏ சிஷ்யா, எங்கடா ஒருத்தனை கிடையாது சிஷ்யாவே.
ஏ சாமி போய்
ஏன் சாமி?
இங்க வா. அப்படி இப்ப எங்க வந்திருக்கா? வைகுண்டம் வந்திருக்கா.
வைகுண்டம் வந்திருக்கோம்.
எங்க தாத்தா இருக்க, எங்க தாத்தா, எங்க நடுதாத்தா, எங்க தாத்தாவும் எங்க பாட்டியும் என்ன பண்றாங்க, என்ன செய்துட்டு இருக்காங்க அப்படி பார்த்துட்டு வந்து சொல்றான்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படி தெரிஞ்சுவா, பார்த்து சொல்லு.
வாடா சீக்கிரம் பார்த்து போடா.
சரச உல்லாசமா பஞ்சல்.
அதாவது சரசுல்லாமாக பந்தனைக்கு போகின்றார்.
ஆமா, அவங்க இது பண்றாங்க.
பஞ்சனைக்கு போறாங்களா?
பஞ்சன் இருக்காங்க.
நீ என்ன சொல்ற தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ
போய் உங்க ஆசை பேர, உங்க அன்பு பேர நாராயண வந்திருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாடா.
சுவாமி, உங்கள் ஆசை பேரன், அன்பு பேரன் நாரதர் மகாபுரி வந்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ
தெய்வலோகத்து கோலை பூலோகத்தில் சொல்லவும்,
வர சொல்லடா,
ஆ
ஆமா.
வர சொல்லடா.
பூலோகத்து கோலை தெய்வங்களில் சொல்லவும்
ஆ
ஆ
நாரதனை தேடி வந்திருக்கிறார்.
ஆ
ஆமா, பார்க்கலாம்.
சரி, பார்க்க வேண்டும்.
ஆமா,
தேவி, நாரதர் வந்திருக்கிறார், நான் பார்க்கிறேன், என்னை அமர்ந்திருப்பாய்.
சுவாமி. ஆ ஆகட்டும் சுவாமி.
அடியே நாரதா, அட கோவிகாரா நாரதானே, கோவிகாரா நாரதானே, நீ கொண்டு வந்த செய்தி என்ன?
அல்லது தாத்தா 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 காதை முடிஞ்ச கூட கேட்கணும், காது முடிஞ்ச கூட கேட்கணும்.
என் தாத்தா உன் பாதம் வந்தாரா?
ஆமா, நீ உட்காரு. தாத்தா தாத்தா வந்தாரு, உங்கள் பாதம் வணங்கி நின்றனா. தாத்தா தாத்தா வந்தாரு, உங்கள் பாதம் வணங்கி நின்றனா. ஆசை உள்ள உந்தன் நேரம் தாத்தா உங்களுடைய பாதம் அடியேன் நமஸ்காரம்.
பாதம் அணிந்த பேரனே பாலில் வாழ்வாசிக்கிறேனே, பாதம் அணிந்த பேரனே பாலில் வாழ்வாசிக்கிறேனே,
பாதம் அணிந்த பேரனே, பாதம்
வாழ்களோ.
ஓ தாத்தா, நீங்க நல்லா ஆரம்பிச்சிட்டீங்க. உட்காந்து நான் பாட்டிக்கு ஒரு வணக்கம். பாட்டி பாட்டி வந்தாரமா பாதம் வணங்கி நின்றனா. பாட்டி பாட்டி வந்தாரங்க பாதம் வணங்கி நின்றனா. ஆசையுள்ள வந்த நேரம் பாட்டி பாட்டி உன்னை பாத்தி எம்மா நாளாச்சு, எம்மா நாளாச்சு பாட்டி, எம்மா நாளாச்சு பாட்டி, எம்மா நாளாச்சு பாட்டி.
நாரதா, ஆட்டாத ஆட்டாத பாட்டு. ஐயோ ஐயோ, ஆட்டாத. ஐயோ ஐயோ,
ஏய்
ஏய் இல்ல,
ஆடிட்டே இருக்க.
இல்லை
பாட்டியை வந்தோம்னா ஆசை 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 ஆசை.
வா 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 வா.
ஏய், இப்படி கூச்ச இப்படி கூச்ச இல்ல, இப்படி கூச்சா உள்ள போகாது போ.
எப்பா, பேரா ரொம்ப நாளைக்கு வந்தானா? என் பேரா எங்க வாயேன், ரொம்ப நாளைக்கு பார்க்க வந்தோம்ல.
பாட்டி
சரி
பாட்டி மேல பாசம், அவ்வளவு பாசம்.
பாசம் அம்மா பாசம் பாசம்.
வேற ஒண்ணும் இல்லை, நீ தப்பா நினைக்காத.
சரி, பரவாயில்ல. உங்கள் பாசமாக வீட்டுல அடிச்சு போய் எனக்கு சுட்டு போடுங்க.
ஆ ஆ ஆ
சரி, நான் வந்த விஷயத்தை சொல்லிட்டு போதுமா?
மற்றபடி வாகனம் இருக்கு.
ஆ
தாத்தா பார்த்து போக வந்தார் ஐயா நேர்த்தியாக உங்களையும்.
போயிட்டு வா, போயிட்டு வா.
பார்த்து போக வந்தார் ஐயா நேர்த்தியாக உங்களையும்.
என்ன என்ன செய்தி வந்த?
நான் எதுக்கு வந்து அதாவது உங்க தங்கச்சி இருக்காங்களா பாரு.
ஆமா.
என்ன ஆனாங்க தெரியுமா? உன் மச்சன் என்ன ஆனாங்க தெரியுமா?
என்ன ஆனாரு?
அதாவது அந்த 7 சூரர்கள் 2 பேர் தப்பிச்சிருக்காங்கல்ல, 2 பேரும் இன்னைக்கு வந்து வரம் கேட்டாங்க. உன் மச்சன் எல்லாம் இருக்காரு. உடனே மலையாளம் போனாங்க. அங்க போய் வரத்தை வாங்கிட்டு உன் தங்கச்சியா உள்ள தள்ளி போட்டு விட்டாங்க.
ஓஹோ, சிறை பிடித்து விட்டார்.
ஆமா, உடனே மைத்துனரையும் சிறை பிடித்து விட்டார். அதோட இல்ல, சத்தியலோகம் சென்று உங்க மாமா இருக்காரு பெருமா, அவரையும் எங்க அம்மா சாரதாவும் பிடிச்சிட்டாங்க.
அவன் மகன் பிரம்மதேவன், சரி.
இப்போ ஒன்னா பிடிக்க வரான் தாத்தா.
நாரதா, நீ என்ன மிரட்டுறியாடா? இந்த உலகத்திலே நபினவரை ரட்சிக்கவும் நம்மதை பட்சிக்கக்கூடிய மாலாயுத மகாவிஷ்ணு. இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது? ஒரு கண் தூங்கினாலும் ஒரு கண் பார்த்து கொண்டே இருக்கும். எவன் வந்தாலும் ஜெயிக்க முடியாது. நான் பாத்துக்கிறேன், போடா போடா.
நீ பாருடா, வைகுந்தா, வைகுந்தா,
போடா, நான் பாத்துக்கிறேன். தம்பி
தம்பி வைகுந்தமா வந்து விட்டோம்.
தம்பி.
ஆமா, அந்த பகவானை பார்க்கணும்.
பெண்ணே லட்சுமி, இப்போ எப்படி தெரியுமாடி இந்த வைகுந்த தேசமல்லோ.
சுவாமி இருக்கு?
பெண்ணே லட்சுமி, கலங்குதடி என்ன செய்வேன்? கலங்குதடி என்ன செய்வேன்? இடித்த சத்தம் போலே கேட்குதடி என்ன செய்வேன்? கேட்குதடி என்ன செய்வேன்? இடித்த சத்தம் போலே கேட்குதடி என்ன செய்வேன்? ஒரு நாள் இல்லாத காரணத்தினால் இந்த வைகுந்தமே ஒரே குழப்பமா இருக்கிறது.
கட்ட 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 கட்டன்னு
திடீர் திடீர் இருக்கிறதே, என்ன தெரியவில்லை. பார்க்கலாம்.
சுவாமி.
இருமா படக்குறே, என்னுடைய அரண்மனை வைகுந்த தேசம், என்னுடைய நாடு.
மாமா
என்னுடைய நாடு வைகுண்டம். நானும் என் தேவியோடு உல்லாசமா இருக்கிறோம். இரண்டு ராட்சர்கள் இருளம் ஏறி வந்துகிட்டு இதே கண்ணனே வாடா, இடையனே வாடா,
பதுக்கிற உன் உயிர் எடுப்பேன், பதுக்கிற உன் உயிர் எடுப்பேன், பதுக்கிற உன் உயிர் எடுப்பேன், உன்னை பாதாள சிறையில் அடைப்பேன். பாரடா உந்தனே, பாரடா உந்தனே.
நீங்க பெருத்த உருவம் அப்படி என்ன மிரட்டுறீங்க. யார் தெரியுமாடா? நம்பி வச்சுக்கிற மாலாகிய மகாவிஷ்ணு. ஏதே ஆனமுகத்தால் சும்மா போகுமோ? ஆனமுகத்தால் சும்மா போகுமோ? மண்ணாக்கி தண்ணீர் வேண்டாம் என்று சொன்ன திரும்பி சொல்வாய், வேண்டாம் என்று சொன்ன திரும்பி சொல்வாய்.
நானும் கட்டேன் மனைவி என்ன சொல்லடா?
ராஸ்கல்.
நீ அரியா சேருவன் என்று நீ அரியா சேருவன் என்று இதுவரை பொறுத்திருந்தோம், இதுவரை பொறுத்திருந்தோம், இதுவரை வந்திருந்தோம். வாரட உந்தன, வாரட உந்தன, ஓட ஓட சகலா சகலா
என்ன அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்,
போடா போடா உக்காவுய, போடா உக்காவுய.
என்ன அடிக்க வேண்டாம்.
ஓய்
அடிப்பட்ட தேகம் அல்ல, இது அடிப்பட்ட தேகம் அல்ல. அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம். அடிப்பட்ட தேகம் அல்ல, அடிப்பட்ட தேகம் அல்ல.
ஏய் டேய் வைடா, டேய் வைடா, வைடா.
விட்டு ஓடி போறேன், விட்டு ஓடி போறேன். கண்டடிக்க வேண்டாம்.
ஓடா டேய், ஓடா டேய், ஓடா. என்ன லட்சுமி குட்டியா வாராய்?
வாடி.
ஏய் லட்சுமி குட்டியா வாராய். ஏய்
ஆ.
லட்சுமி குட்டியா வாடி உன்னை இரும பாரக்குறேன் பாரடி.
நீ யார் என்னடாங்க இங்க?
அண்ணா அண்ணா அண்ணா,
ஏங்க உங்க மூஞ்ச பாருங்க. இருங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா, இங்க வாங்கண்ணா, இங்க ரெண்டு பேரும் வாங்கண்ணா. உங்க மூஞ்ச பார்த்தா இது என்னது?
ஆமா,
என்னது?
இது பேர் என்ன? இது பேர் என்ன? இது என்ன பேரு?
அதுக்கு பேர் மீச.
இது பார்த்து குடிக்கிற கட்டை இருக்குல்ல, அது
மீச.
ஆமா.
மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு என்னடா வேணும்? எதுக்கு வந்தீங்க?
அண்ணா அண்ணா, நம்ம பாக்கத்துல இதுதானா அழகா இருக்கு.
ஆமாங்க,
இத விடக்கூடாதுண்ணா.
ஆ
அண்ணா எல்லாத்தையும் போட்டோம்.
ஆ ஆ
இவளையும் பிடிச்சி
கட்டி இருக்கிற பாராய்.
அண்ணா
கார்கோடியா அவங்க அவசரம் கட்டாயிரால கார்கோடியா வைகுந்தம் வந்தோம்.
அண்ணா ஆமா,
தேவர்கள் மூவர்கள் யாவரையும் சிறைப்பிடித்து விட்டோம். இப்பொழுது
எல்லாத்தையும் சிறைப்பிடிச்சு விட்டோம்.